வணக்கம், இது உங்க Tamil Trends. யமனே நேரில் வந்தது போல பூட்டிய வீட்டில் பந்தை எடுக்க போன இளைஞர் உள்ளே கண்ட காட்சி பகீர் சம்பவம். தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் பல ஆண்டுகளாக பூட்டி கிடந்த வீட்டில் பந்து விழுந்து விட்டதால் அதை எடுக்க இளைஞர் ஒருவர் சென்றுள்ளார். அங்கே உள்ளே அவர் கண்ட காட்சி ஒரு நொடி அவரையும் ஆட்டம் காண வைத்துவிட்டது. வீட்டு சமையல் அறையில் எலும்புக்கூடு ஒன்று மிக மோசமான நிலையில் இருந்திருக்கிறது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் பகீர் கிளப்பியுள்ளது. நமது வீட்டை சுற்றிலோ அல்லது நமது ஏரியாவிலேயோ கைவிடப்பட்ட கட்டிடம் ஏதாவது இருக்கும். பல காலமாக அந்த வீட்டை பூட்டியே வைத்திருப்பார்கள். உள்ளே என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. அந்த வீட்டை பற்றி பல கதைகளும் சுற்றி கொண்டு இருக்கும். அப்படி பூட்டப்பட்ட வீட்டில் கிட்டத்தட்ட சினிமாவில் வருவது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஹைதராபாத்தின் நம்பள்ளி என்ற பகுதியில் ஒரு கட்டிடம் கைவிடப்பட்ட நிலையில் இருந்துள்ளது. பல ஆண்டுகளாகவே அது பூட்டப்பட்டு இருந்ததால் யாரும் அதை பெரியதாக கண்டுகொள்ளவில்லை. இதற்கிடையே அந்த வீட்டில் இப்பொழுது மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத்தின் நம்பள்ளி சந்தைக்கு அருகில் உள்ள அந்த வீடு கடந்த ஏழு வருடங்களாக பூட்டியே இருந்ததாக கூறப்படுகிறது. அருகே கிரிக்கெட் விளையாடும் பொழுது பந்து அந்த வீட்டிற்குள் போயிருக்கிறது. அந்த பந்தை தேடி இளைஞர் ஒருவர் கைவிடப்பட்ட வீட்டிற்குள் சென்ற பொழுது அந்த எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பால் எடுக்க போன இடத்தில் எலும்புக்கூடு இருந்ததை பார்த்து அவர் அதிர்ந்து போய்விட்டார். வீட்டில் எலும்புக்கூடு இருந்ததை பார்த்து உறைந்த அவர் அதை வீடியோவாக எடுத்துள்ளார். அந்த வீடியோ இப்பொழுது பேஸ்புக்கில் ட்ரெண்டாகி வருகிறது. அந்த வீட்டின் சமையல் அறையில் குப்புற படுத்து இருப்பது போல அந்த எலும்புக்கூடு உள்ளது. அந்த எலும்புக்கூட்டை சுற்றிலும் பல பாத்திரங்கள் சிதறி கிடக்கின்றன. இது குறித்த தகவல் கிடைத்தவுடன் க்ளூஸ் எனப்படும் சிறப்பு பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். வீட்டை இன்ச் பை இன்ச் சோதனை செய்த அவர்கள் மீதமிருந்த தடயங்களை சேகரித்தனர். எலும்புகளை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் வசித்து வருவதாகவும் சொத்து ஏழு வருடங்களாக காலியாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். மேலும் இறந்தவரின் அடையாளத்தை கண்டறியும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். அந்த எலும்பு கூட்டுடன் நோக்கியா செல்போன் ஒன்று இருந்துள்ளது. அது சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி இருந்தது. அதை சார்ஜ் செய்து பார்த்த பொழுது எண்பத்தி நான்கு கால்கள் வந்துள்ளன. அதுவும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அந்த போன் கால்கள் வந்துள்ளன. மேலும் அங்கு பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட சில ரூபாய் நோட்டுகளும் கண்டறியப்பட்டன. இது குறித்து போலீஸ் அதிகாரி கிஷன்குமார் ஆங்கில டிவி சேனலுக்கு அளித்த பேட்டியில், அந்த வீடு முனீர்கான் என்பவருக்கு சொந்தமானது. அவருக்கு பத்து பிள்ளைகள் இருந்தன. உயிரிழந்த இந்த முனிஸ்கானின் மகன் அமீர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் முனீஸ்வரின் மூன்றாவது அல்லது நான்காவது குழந்தை என்கிறார்கள். மற்றவர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு சென்றுவிட்ட நிலையில் அமீர் மட்டும் இங்கு தனியாக வசித்து வந்துள்ளார். அந்த நபர் சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர், திருமணம் ஆகாதவர், மனநிலை சரியில்லாதவர் போல் தெரிகிறது.
அவர் இறந்து சில வருடங்கள் இருக்கும். எலும்புகள் கூட நொறுங்கி போயிருந்தன. அதே நேரம் அவரை கொலை செய்தது போல தெரியவில்லை. அருகே இரத்த கரைகள் காணப்படவில்லை. இது ஒரு இயற்கையான மரணமாக இருக்கலாம். மேலும் விவரங்கள் அறிய உறவினர்களுடன் பேச முயன்று வருகிறோம் என்று அவர் கூறினார்.
இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.